வணக்கம். ஜோதிடத்தில் இந்த சூரியன் செவ்வாய் கூட்டணி, செவ்வ சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஒரே ராசியில் இருந்தால் என்ன பலன்? சில பேர் வந்து இந்த மெயினாக வந்து இந்த திருமணத்தின் போது தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. சூரியன் செவ்வாய் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில், அது ஆண்கள் ஜாதகத்தில் இருந்தால் இப்போ ஆண்கள் ஜாதகத்துக்கும் இதை ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க, அது மிகப்பெரிய தவறு. பெண்கள் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் ஏதாவது இருந்துருச்சுன்னா அந்த திருமணத்தின் போது என்னன்னே பார்க்காம சில பேர் ரிஜெக்ட் பண்ணுறாங்க, பயந்துக்கிறாங்க. இது வந்து முற்றிலும் தவறு. ஆக்சுவலாக வந்து சூரியன் செவ்வாய் நிறைய பேர் ஏன் பயப்படுறாங்க? சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் மாங்கல்ய தோஷம், கணவனுடைய ஆயுளுக்கு பங்கம், சில கண்டங்கள், அந்த மாதிரிலாம் வந்து ப்ரெடிக்ஷன் பழைய புஸ்தகங்களெல்லாம் எழுதியிருக்கு. பட் ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கணுங்க. இன்றைக்கி இருக்கிற யதார்த்த உலகத்தில் இது எத்தனை ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு யாருமே வந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் தரமாட்டாங்க. இந்த மாதிரி சூரியன் செவ்வாய் உங்களுடைய உறவினர்கள் ஜாதகத்தில் இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஐ எழுபது எண்பது தொண்ணூறு வயசுலாம் தாண்டி பூர்ண ஆயுள் எண்பத்தி நாலு வயது. போன ரெண்டு மூணு வீடியோவில் நம்ம இந்த ஆயுள் ஸ்தானம் பற்றி போட்டிருக்கோம், எப்படி கணித முறைகள், அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ இந்த எண்பத்தி நாலுங்கிறது பூர்ண ஆயுள், நிறைய பேர் அதை தாண்டி கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த சூரியன் செவ்வாய் எப்போ பயப்படணும்? இப்போ ஒரு ஜாதகத்தில் திருமணத்துக்கு ஒரு ஜாதகம் வருது, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இப்போ ஜா இங்கே இருக்குன்னு வைங்க. சூரியன் உச்சத்தில் சூரியனும் செவ்வாயும் இங்கே ஆட்சி பலம் இருக்கிறதுலே மோஸ்ட் பவர்ஃபுல் பிளேஸு இந்த சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் இதுன்னு வைங்க, ரெண்டு சேர்ந்து இருக்கிறது. அல்லது செவ்வாய் இங்கே உச்சமாகி சூரியன் இங்கே கூட இருப்பது. இங்கே சூரியன் இங்கே வந்து செவ்வாயும் பவராக இருக்கும் மேஷத்தில், ஏன்னா அது அவருடைய சொந்த வீடு. சூரியன் வந்து மேஷத்தில் உச்சம் நம்மளுக்கு தெரியும். இங்கே வந்து மகரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம், சூரியன் வந்து சனியோடைய வீட்டில் இருக்கிறாரு. அதனால் வந்து பகை வீடுங்காட்டி அந்த அளவுக்கு அவருக்கு பவர் இருக்காது தான். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. ஓகே, இதை இது நீங்கள் பார்த்துட்டீங்க, சூரியன் செவ்வாய் இருக்குது. உடனே வந்து ப்ரெடிக்ஷன் வந்து நிறைய பேர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஓகே, இவங்களுக்கு திருமணம் பண்ணால் கணவனுடைய உயிருக்கு ஆபத்து, ஆயுசு ப்ராப்ளம், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய ராங் ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. சூரியன் செவ்வாய் அப்படிங்கிறது, சூரியன் நம்மளுக்கு தெரியும், அது ஒரு ராஜ கிரகம், நெருப்பு கிரகம். செவ்வாயும் அதே மாதிரி தான், அதுவும் ஒரு ராஜ கிரகம் தான். இப்போ மேக்சிமம் சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது இல்லை பலமாக இருக்கிறது ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள கவர்மெண்ட்டு அரசாங்க உத்தியோகம் இல்லை ப்ரைவேட்டில் இருந்தாலும் ரொம்ப உயரிய ஹை போஸ்ட்லைங்க போஸ்டிங்கில் இருப்பாங்க. இப்போ எப்போ பயப்படணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த காம்பினேஷன் வந்து லக்னத்துக்கு எட்டாம் பாவத்தில் இருந்தால், இப்போ சில பேர் வந்து லக்னத்துக்கு இப்போ துலா லக்னம் ஒருவர் பிறந்திருக்கான்னு வைங்க, இந்த ஏழாம் பாவம் தான் மனைவி ஸ்தானம் அல்லது திருமண ஸ்தானம். இப்போ ஏழில் சூரியன் செவ்வாய், இப்போ துலா லக்னக்காரர்களுக்கு ஏழில் சூரியன் செவ்வாய் இருக்குது, சூரியன் உச்சம் செவ்வாய் ஆட்சி பலம் அப்படின்னா உடனே வந்து பயப்படுறது, ஏதோ ஏதோ ஆகிடும்.
ஏதோ ஆகிடும் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணி திருமணமே நிறைய பேருக்கு ஆக மாட்டேங்குது. இது இப்படி இது எடுத்தோடனே இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு இதில் என்ன இருக்குன்னே எனக்கு புரியல. இது இப்படிலாம் பண்ணவே கூடாதுங்க. இப்போ இந்த ரெண்டு கிரகம் ராஜ கிரகங்கள். அப்போ இங்கே வந்து என்ன ப்ரெடிக்ஷன் வரும்? லக்னத்துக்கு ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் துலா லக்னத்தில் பிறந்திருக்காங்க, ஏழில் சூரியன் செவ்வாய் இருக்குது அப்படின்னா ஏழாம் அது ஏழாம் வீடுங்கிறது கணவனுடைய ஸ்தானம். நாடி ஜோதிட விதிப்படி செவ்வாய்ங்கிறது கணவனை குறிக்கக்கூடிய கிரகமே அவர் தான். அப்போ வந்து என்ன பலன் அப்படின்னா, கணவர் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார். அந்த மாதிரி தான் நீங்கள் பலன் எடுக்கணும். அங்கே போய் நாம் வந்து ராங் ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணக்கூடாது. அவருடைய ஆயுள் அவருடைய சுய ஜாதகப்படி தான் நடக்கும். இவர்களை திருமணம் பண்ணுவதால் அவருடைய ஆயுள் பாதிக்க போகிறது கிடையாது. ஒவ்வொருத்தர் ஜாதகமும் அவ அவரவருடைய ஜாதகம் தான். எட்டாம் பாவம் அதில் எப்படி இருக்குது, ஆயுள் ஸ்தானம், பன்னிரெண்டாம் பாவம் எப்படி இருக்குது அப்படின்னா ஆயுள் கணிதம் யாரோ ஒரு சா சாட்டை வச்சுட்டு, இப்போ ஒரு தந்தையுடைய சாட்டை வச்சுட்டு குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு எல்லாத்துக்குமே ஆயுள் கணிதம் போட முடியுமா? போட முடியாது இல்லைங்களா? அது மாதிரி தான் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கு தான். இப்போ இது இதில் சரி இது இப்படி இருக்குங்க சார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே. இப்போ இந்த இடத்துல வந்து ராகு இருக்குன்னு வைங்க, கொஞ்சம் லைட்டாக வந்து நீங்கள் அது நோட் பண்ணணும். ராகு இருக்குது நோட் பண்ணணும்னா பயப்பட தேவையில்லை. இந்த ரெண்டு கிரகம் மட்டும் இருந்தால் பத்தாது. சூரியன் செவ்வாய் கூட ராகு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக அந்த டிகிரி வைஸ் நீங்கள் பார்க்கணும். எவ்வளோ நெருக்கமாக இருக்கிறதா கிரகண தோஷம். ராகுவுக்கு சூரியன் ரொம்ப நெருக்கமாச்சுன்னா சூரியன் கிரகண தோஷம் ஆகிடும். சூரியனுக்கு செவ்வாய் ரொம்ப நெருக்கமாக இருந்து அஞ்சு டிகிரிக்குள்ளே இருக்குன்னா அஸ்தங்கம் ஆகிடும். ஸோ இதுதான் நீங்கள் பார்க்கணும். அஸ்தங்கமாயிருக்கா இல்லை ராகுவுடன் இருந்து ஏதாவது கிரகண தோஷம் ஆயிருக்கா, அது எப்போ லக்னத்துக்கு ஏழு அல்லது லக்னத்துக்கு எட்டாம் பாவத்தில். எட்டாம் பாவங்கிறது ஆயுள் ஸ்தானம் பொதுவாக எல்லாத்துக்கும். இப்போ பெண் ஜாதகத்தில் அந்த கணவனுடைய ஆயுளை குறிக்குது அப்படிங்கிறாங்க. அது என்ன கான்செப்ட்னே தெரியல, பட் ஆனால் அது சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் இங்கே சூரியன் லக்னத்துக்கு எட்டில் சூரியன் செவ்வாய் ராகு இருக்குது அப்படின்னாலோ, இல்லை இப்போ கன்னியா லக்ன ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா இங்கே இது எட்டாம் பாவமாக வரும். இந்த மேஷம் வந்து எட்டாம் பாவமாக வரும் கன்னி லக்னத்திலிருந்து எண்ணி வர கடிகார சுத்தில். அப்போ இங்கே எட்டில் சூரியன் ராகு செவ்வாய் இருக்குன்னு வைங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இப்படி இருக்குது. அந்த ஜாதகம் திருமணம் ஆகாமையே ரிஜெக்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. எப்போ தான் அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிறது? சரிங்க சார் இப்படி இருக்குது, அப்போ எப்போ பயப்படணும் அப்படின்னா திருமணத்தின் போது அல்லது திருமணம் ஆகும் நேரத்தில் இருந்து ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடத்துக்கு இந்த ராகு புத் ராகு புத்தியோ எந்த தசை நடந்தாலும் பரவாயில்ல, ராகு புத்தி சூரிய புத்தி செவ்வாய் புத்தி, அந்த புத்தி காலங்கள் அதுதான் நீங்கள் நோட் பண்ணணும். இப்போ ஒருத்தருக்கு இப்போ கன்னியா லக்னத்தில் ஒரு பெண் பிறந்திருக்காங்க, ஓகே, எட்டில் வந்து சூரியன் உச்சம் செவ்வாய் இருக்குது, ராகுவும் அங்கே இருக்காருன்னு வைங்க. இப்போ அந்த பெண்ணுக்கு சுக்கிர தசை நடக்குது, அதில் ராகு புத்தி வருதுன்னு வைங்க ஒரு மூன்று வருடம் திருமணம் நடக்கும் டைமில். இப்போ இப்போ ராகுவுக்கு முந்தின புத்தி பார்த்திங்கன்னா செவ்வாய் புத்தி.
ஓகே, அதுக்கு முந்தின புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர புத்தி. இப்போ சந்திர புத்தியில் திருமண ஏற்பாடுகள் நடக்குது. சுக்கிரதசை சந்திர புத்தியில். அடுத்து சந்திர புத்தி முடிகிற ஓரத்தில் திருமணம் நடக்குது. முடிந்தவுடன் ஒரு ஒரு மா ஒரு மாதத்திலோ இல்லை ஆறு மாதத்திலோ ஒரு வருடத்துக்குள்ளே செவ்வாய் புத்தி வருது, இல்லை ராகு புத்தி வருதுன்னா மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரிஜெக்ட் பண்ணணும். ரிஜெக்ட் பண்ணணும் மீன்ஸ் இந்த டைமை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருமணம் செஞ்சுக்கலாம், அதுதான் விஷயமே. இப்போ இது அப்படியே வந்து இது இப்படி இப்படி வந்தாலும் கணவனுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்லாம் ஜோதிடத்தில் கேரண்டி கிடையாதுங்க. ஏன்னா அவருடைய ஜாதகத்தில் வருகின்ற மாப்பிள்ளையுடைய அவருடைய ஜாதகத்தில் டைம் நல்லா இருந்ததுன்னா அவருக்கு எதுவும் ஆகாது. இதுதான் உண்மை. ஒருவர் ஜாதகம் இன்னொருத்தரை பாதிக்காது. இதில் வந்து இண்டிகேஷன் மட்டும்தான். அப்போ ஓகே, எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் கொஞ்சம் வந்து கண்டம் அப்படின்னு எச்சரிக்கை தான் செய்யணுமே தவிர இந்த ஜாதகம் ஆகவே ஆகாது, திருமணத்துக்கு ஒத்து வராது அப்படின்லாம் சொல்லி யாரையும் பயமுறுத்துறதுக்கு வேணால் அதெல்லாம் சொல்லலாமே ஒழிய உண்மை அது அல்ல. இந்த மாதிரி நீங்கள் நிறையா ஜாதகங்கள் செவ்வாய் சூரியன் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பாருங்கள். மேக்சிமம் வந்து கவர்மெண்ட் வேலையில் டீச்சராக இருப்பாங்க, ஏதோ ஒரு கவர்மெண்ட் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, எப்படியோ இல்லை அப்பா சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய தந்தை அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பார். இந்த ஆண் பெண் ஜாதகத்தில் ரெண்டுலேயுமே வந்து இந்த ஆண் ஜாதகத்தில் தோஷம் வந்து பெருசாக கிடையாது. இப்போ தான் இந்த ராகு கேது தோஷம்லாம் பார்த்து பழகிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ச ஐந்தில் சனி இல்லை வந்து இந்த ராகு கேது இருந்தால் புத்திர தோஷம்பாங்க. அதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள், ஜென்ரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். ஆனால் இது வந்து இந்த சூரியன் செவ்வாய் மட்டும் இருக்குது அப்படின்னா நீங்கள் பயப்படவே தேவையில்லை. கூட ராகு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பயப்படணும். ஏன்னா அதிக பாவகிரகங்கள் இப்போ இந்த ஜோதிடத்திலேயே பார்த்தீங்கன்னா இயற்கை பாவகிரகத்தில் செவ்வாய் வருவார். இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பாவகிரகமும் சில பேர் போட்டிருக்காங்க. சில சில ஜோதிட நூல்கள் அவர் வந்து சுபகிரகம்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அது சுபகிரகமாக தான் எடுப்பேன் சூரியனை. அப்புறம் அந்த ஒரு கதை ஒன்று இருக்குது, சூரிய பகவான் அந்த அவங்களுடைய மனைவி அந்த உஷ்ணம் தாங்க முடியாமல் பிரிந்திருப்பது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா மனம் அறிந்து திருமணம் செய்ய வேண்டும். நம்ம ஏற்கனவே திருமண பொருத்த வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், மூன்று லட்சம் வியூஸ் தாண்டி போயிருக்கு. அதில் அந்த குடும்ப ஜோதிடம் புது புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இரு பாலரின் மனமறிந்து திருமணம் செய்யுங்க, கிரக பொருத்தத்தை விட மனப்பொருத்தம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த திருமண பொருத்தம் ஸ்டார்டிங் பேஜுக்கு முன்னாடியே. அப்படி பார்க்கும்போது ஸோ அந்த வீடியோ பார்க்காதவர்கள் இங்கே பார்த்துக்கலாம். மனப்பொருத்தம் முக்கியம், விவாக பொருத்தங்கள் அப்படின்ட்டு. எனவே விவாகம் நடத்துவதற்கு முன் எவ்வளோ விஷயங்களை நாம் அனுசரித்து பார்க்க வேண்டும். சதிபதிகள் ஆயிரங்காலத்து பயிர் என்றும், வாழையடி வாழையாக வாழும் என்றும், பெருவாழ்வு வாழ வேண்டும் என்றும் பெரியவர்கள் ஆசீர்வதிப்பார்கள். வளம் பெற்ற வாழ்க்கையாக அமைய வேண்டுமெனில் முதலில் மனப்பொருத்தம்.
டபுள் கோட்ஸ் பண்ணியிருக்காங்க பாரு, மிகவும் அவசியம். பந்துத்துவம் அல்லது உறவு முறை போய்விடுமே என்று நிர்பந்தப்படுத்தி விவாகம் செய்யக்கூடாது. பணத்துக்காக ஆசை கொண்டு பெரிய இடம் என்று விவாகம் செய்வதும் தவறு. கோத்திரமருந்து பெண்ணை கொடு என்றார்கள். இதில் எவ்வளவோ பொருள்கள் அடங்கி இடுக்கின்ற கிடக்கின்றன. இதனை மனதில் முக்கியமாக கொண்டு நடத்த வேண்டும். ஆக எதிர்காலத்தில் இன்பத்துடன் வாழ வேண்டிய சதிபதிகள் இஷ்டத்தை மனதை அறிந்து விவாகம் செய்தல் வேண்டும். அப்போது இந்த செவ்வாய், இந்த சூரியன், இந்த ராகு, இல்லை செவ்வாய் சூரியனே இருக்குன்னு வைங்க, ஏழு ஏழாம் பாவத்தில் எட்டாம் பாவத்தில், அப்போ அவங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக திருமணம் செய்யக்கூடாது. பிடிச்சிருக்கா இன்டலெக்சுவல் மேட்ச். இன்றைக்கி வந்து கிரக பொருத்தத்தை விட இன்டலெக்சுவல் மேட்ச் தான் ரொம்ப முக்கியங்க. புத்தி புத்தி மேட்ச் ஆகணும். அதனால் இப்போ இந்த மாதிரி வருது திருமண டைமு, இல்லை திருமணமாகி ஓராண்டு இரண்டு ஆண்டுகளுக்குள் இந்த செவ்வாய் புத்தி இல்லை சூரிய புத்தி இல்லை ராகு கூட சேர்ந்து ராகு புத்தி வந்துன்னா பிரிவினை வரலாம், டைவர்ஸ், அதுக்கு உயிர் போகும் அப்படின்லாம் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய மங்கல்யம், தாலி இறந்துடும், என்னென்னமோ இன்றைக்கி வந்து இந்த பாமரர்கள் தான் அதிகமாக பயப்படுறாங்க. பாமர மக்கள் இந்த பாமரை ஜோதிடத்தை நம்ம விட்டுறலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு தேவை ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கணும். எதுவாக இருந்தாலும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்கணும். எத்தனை பேர் ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்குது, எத்தனை பேர் வாழ்வை இழந்திருக்கார்கள் என்று. இது பிரிவினை வரலாம் தான். இது இப்போ பிடிச்சிருக்கு ரெண்டு பேருக்கு இருக்குன்னா வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. பட் ஆனால் இந்த சூரியன் இதோடைய கான்செப்ட்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடாது. இங்கே முப்பது டிகிரி இருக்குது, முப்பது டிகிரி ஒரு ராசிக்கு அப்படின்னா இப்போ எல்லா கிரகங்களும் ஒரே நட்சத்திரத்தில் இருந்தாலும் பிரச்சனை தான். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஐந்து டிகிரிக்குள்ளே வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பிரிவினை வரலாம், அவ்வளோதானே ஒழிய அப்போ சுத்தமாகவே உயிர் போயிடும், பிரிந்துருவாங்க, விதவை ஆயிடுவாங்க, இந்த மாதிரிலாம் விடோ ஆயிடுவாங்க, இப்படிலாம் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறது மிகவும் தவறு. நாம் யாரும் ஜோதிடர்கள் யாரும் கடவுள் கிடையாது. ஜோதிட எல்லாருமே ஜோதிட ஆராய்ச்சியாளர்களே, முழுதாக ஜோதிடத்தை கற்றவர் யாரும் கிடையாது. ஏன்னா அதில் நிறைய லட்சக்கணக்கான பெர்முடேஷன் காம்பினேஷன் இருக்குங்க. ஒன்று எடுத்து பார்த்தா இப்போ புதுசாக ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கே தெரியும், இது ஒரு ரூல் படிப்பாங்க. ராகு திசையில் இப்போ புதன் புத்தி போயிட்டுருக்குன்னா ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்கன்ட்டு இருந்ததுன்னா வாழ்க்கையில் அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி கஷ்டப்பட மாட்டாங்க, அதில் தான் நல்லா இருந்திருப்பாங்க. ஸோ முன்னுக்கு பின் முரண்பாடான ரூ ரூல்ஸ்லாம் இருக்குது. காலத்துக்கு ஏற்பட்டால் போல் நாம் வந்து இந்த ரூட் ரூல்களை மா மாற்றணும். இப்போ அந்த காலத்துலலாம் சதி சிஸ்டம்னு ஒன்று இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லை, ஒழிச்சிட்டாங்க. இப்போ இந்த சூரியன் செவ்வாய் ராகு இந்த காலத்துக்கு இந்த டைவர்ஸு பிரிவினை அப்படி வரலாம். அதனால் மனமறிந்து திருமணம் செஞ்சீங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் ராகு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆண் பெண் பேசி பார்க்கணும், அவங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் மற்ற விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், மற்ற இதெல்லாமே நல்லா இருக்குது, எல்லா பொருத்தம் வருது அப்படின்னா நீங்கள் திருமணத்தை ஏற்பாடு செய்யலாம். தயவு செய்து சூரியன் செவ்வாய் இருக்குது அப்படின்னா ஜாதகங்களை ஒதுக்காதீர்கள். நன்றி நன்றி நன்றி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. ஜோதிட ஆலோசனை கேட்குறவங்க நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறங்கிறது போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.